பாஸ்கா காலம் 2வது வாரம். யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 27, 28 இறைவசனம். 27வது வசனம், இயேசு தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவிலிடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். பாஸ்கா காலம் 2வது ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசு தோமாவுக்கும் மற்ற இருக்கிற சீடர்களோடு சேர்ந்து தன்னுடைய உயிர்ப்பை வெளிப்படுத்தி அவர்களுடைய ஐயம் தீர்த்தது. குறிப்பாக அதில் தோமையாருடைய ஐயம் தீர்த்தது. எனக்கு என்னமோ மற்ற அப்போஸ்தலர்களை விட தோமாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பது போல தெரியும். தோமாவை மட்டும் தனி கான்சன்ட்ரேஷன் காட்டி, இதை பாரு, நம்பிக்கை கொள், சந்தேகப்படாத, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் அப்படின்னு சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஒன்று சொல்லுவாங்க, உண்மையே பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு அடைமொழி கொடுப்பார்கள், ஹரிச்சந்திரன் அப்படின்னு. இப்போ கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க. உண்மையை பேசிட்டு தான் இவன் ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்காரன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தால் அவர்களை பாரி வள்ளல் என்று சொல்லுகிறார்கள். அந்த வரிசையில் இப்படியே வந்துக்கிட்டே இருந்தால் தோமையார் என்னமோ சந்தேக தோமையார், எதுக்கு சந்தேகப்பட்டாலும் யார் சந்தேகப்பட்டாலும் உடனே என்ன அடைமொழி அவங்களுக்கு, சந்தேக தோமையார், தோமையார் மாதிரி இவர் சந்தேகப்படுறாருன்னு. என்னமோ நாமெல்லாம் நீதிபதி மாதிரி ஆயிடுறோம். நீதிபதி மாதிரி ஆயிட்டு தோமையார் சந்தேகப்பட்டார், தோமையார் சந்தேகப்பட்டார் என்று சொல்லி அவரை குறித்து சொல்கிறோம். 3 வருஷம் அவரோட வாழ்ந்த, அவர்களுடைய உண்டு குடித்து அவர்களுடைய இருந்தீங்க, இருந்தாலும் நீங்கள்லாம் எப்படி அப்படி சந்தேகப்படுறீங்க? தோமையார்லாம் சந்தேகப்பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க, இது நான் தண்டனைக்குரியது, நீதியின்படி சரியா இல்லை அப்படின்லாம் நீதிபதி ஆட்டம் நாம் நிறையா பேசலாம். என்னமோ தோமா மட்டும்தான் சந்தேகப்பட்ட மாதிரி, தோமையார் மட்டும் சந்தேகப்பட்ட மாதிரி. நல்லா தெளிவாக விவிலியத்தை படித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிற்பாடு நீங்கள் மொத்த பகுதியும் வாசித்து பாருங்கள், எல்லா நற்செய்தியிலும் வாசித்து பாருங்கள், தோமையார் மட்டும் சந்தேகப்படலை.
ஏன் கல்லறைக்கு போன மதலேன் மரியாள் அப்படியே முழுசாக நம்பிவிட்டாங்களா? என்ன சொன்னாங்க? பக்கத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறது தோட்டக்காரன் நினச்சாங்களா இல்லையா? அடுத்தது திபேரிய கடலில் மீன் பிடிக்க போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாரும் போனப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றுனப்ப எல்லாம் பயந்தாங்க, அச்சம் மேலிட்டார்கள். அவரை யோவான் மட்டும்தான் சொல்கிறார், அவர் பார்த்தா ஆண்டவர் மாதிரி தெரிகிறாருன்னு. மற்றவங்க கண்ணெல்லாம் மறைஞ்சு போச்சு. சீடர்களோடு சேர்ந்து தோன்றும் பொழுது கூட அவர்களெல்லாம் பயந்தார்கள், கலங்கினார்கள். இன்னும் சொல்லப்போனால் மத்தேயு நற்செய்தி 26 28 17லையும் சரி, மார்க் நற்செய்தி 16 13 14லையும் சரி, லூக்கா நற்செய்தி 24 37 39 இந்த பகுதியெல்லாம் இருக்குது. இந்த பகுதியிலெல்லாம் எடுத்து வாசித்து பாருங்கள். இது எல்லாமே சீடர்களுடைய ஐயப்பாடு. அவங்க எந்த அளவுக்கு நம்பாமல் இருந்தாங்க. ஏன் நம்பலைங்கிறதுக்கு காரணம் இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. நம்பலைங்கிறதுக்கு காரணம் இருக்குது. என்னென்னா அவங்களுக்கெல்லாம் பயம், ஒன்றை எதிர்பார்த்து இருந்து ஏமாந்து போயிட்டாங்க. ஆண்டவர் இயேசு இப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி அமைப்பார், நமக்கெல்லாம் விடுதலை வாங்கி கொடுத்துருவாருன்னு அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கடைசியில் பார்த்தா அந்த நிலை இறப்பு என்பது ஒரு பரிதாபமான ஒரு இறப்பாக மாறி போச்சு. அவங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து இருந்தாங்களோ அதே அளவுக்கு ஏமாற்றம் அடைஞ்சதுனால தான் அவங்களுக்கு ஐயப்பாடு. அவ்வளவு எளிதாக அவர்களால் பயத்திலிருந்து வெளியில் வர முடியல. பயத்தில் பாதி கண்ணை மறைச்சி போச்சுன்னு சொல்கிறோமா இல்லையா? பயம் என் கண்ணை பாதி மறைச்சிருச்சு, அதனால தான் சரியாக வழங்கலை அப்படின்லாம் சொல்கிறோம். அது மாதிரி பயம் அவர்களை சுத்தமாக மறைச்சிச்சு. என்ன தோமையார்கிட்ட நம்ம சொல்ல வேண்டியதுன்னா, எல்லாரும் மாதிரி இவரும் கம்முன்னு இருந்திருக்கலாம், எல்லாரும் மாதிரி இவரும் மனசுக்குள்ளேயே ஐயம் கொண்டு அப்படியே இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணிவிட்டார், வாயை திறந்துவிட்டார். வாயை திறந்து பல்லு மேலே நாக்க போட்டு இந்த கேள்வியை கேட்டுட்டார். நான் அவருடைய காயங்களை பார்த்தால் மட்டும்தான் நான் நம்புவேன், ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிவிட்டார். இதுதான் இவர் சொன்னது குத்தமா? இவர் சொன்னது பிற்பாடு தான் எல்லாருக்குமே தெரிய வருது, இன்னும் கூட அதிகமாக தெரிய வருது. அதனால் அந்த இவர் கேட்டுட்டதுனால இவர் சந்தேக தோமையார் என்று சொல்லி நாம் எல்லாரும் சொல்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவர் சந்தேகப்பட்டார்னு சொல்லப்படுறதை விட ஆண்டவர் இயேசு அவருக்கு பதில் கொடுக்கும்போது சொன்னது என்ன தெரியுமா சொன்னார்? இங்கே பாரு, காயம் இருக்குது, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்ளினார். சந்தேகம் என்கிற வார்த்தை இன்று தவறான பயன்பாட்டுக்கு வருது, தவறான பயன்பாட்டுக்கு வருது. ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒன்றுன்னா உடனே சந்தேகப்படுறியா அப்படிங்கிறாங்க. ஒரு தொழில் ரீதியாக ரெண்டு பேர் இருக்காங்கன்னா என்னை நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நண்பர்களுக்குள்ளே ஏதாவது வந்துச்சுன்னா என்னை நீ சந்தேகப்படுறியா அப்போ அப்படிங்கிறாங்க. ஆக சந்தேகம் என்பது ஒரு எதிர்மறையாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தையாக போச்சு. அதனாலே என்னமோ தெரியல, ஆண்டவர் இயேசு என்ன சொன்னார்? நீ ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் அப்படின்னு தான் சொன்னார். அதனால் ஐயம் என்பது ஒரு புரிதலுக்காக சொல்லுகின்ற ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லலாம்.
டவுட்டு அப்படிங்கிறது வேற, சந்தேகப்படுறதுங்கிறது வேற. அதனால் இந்த இடத்துல நான் அப்படி தான், நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, நான் ஒன்றும் இறையியல் அறிஞர் இல்லை, ஒரு என்னுடைய கருத்தை சொல்கிறேன். அதனால் இது கொஞ்சம் ஒரு ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்ளுன்னு சொன்னார். இன்னொன்று நான் கேட்பேனே, ஏன்னாங்க ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறோம், அவங்க கூட இருந்தவங்க ஒருத்தருக்கு ஒரு பெரிய இறப்பு வந்துருச்சு, இறந்துட்டாரு, அடக்கம் பண்ணியாச்சு, உயிர் தெழுந்துட்டேங்கிறாரு. 9 பேருக்கும் தோன்றுவாங்களாம். 9 பேருக்கும் தோன்றி இது மாதிரி நான் உயிரோடு தான் இருக்கேன், உயிரோடு தான் இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்னு எல்லாம் பேசிக்குவாங்களாம். அதில் ஒருத்தர் நான் மட்டும் விடுபட்டு போகிறேன்னு வைங்க. அப்போ எனக்கு தோணாது, எனக்கு இயல்பாகவே ஒரு எண்ணம் வராதா? இல்லை நீங்கள் எல்லாரும் பார்த்துப்பிட்டீங்க, நான் பார்த்தா தான்ப்பா ஒத்துக்குவேன் அப்படின்னு நான் சொல்கிறது ஒன்றும் பெரிய சந்தேகங்கிற கணக்கில் வரக்கூடாது. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு க்யூரியாசிட்டின்னு சொல்கிறோம்ல, ஒரு ஆர்வம், அந்த ஆர்வமாக கூட ஏன் இது இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி பார்க்க தோணுச்சு. அன்புக்குரியவர்களே, அந்த தோமையாரனுடைய இப்போ நமக்கெல்லாம் எவ்வளோ சந்தேகம் வருது, அந்த சந்தேகங்களை எல்லாம் நாம் தெளிவுபடுத்துகிறோமா அப்படின்னு பார்க்கணும். எல்லா இடங்களிலும் இன்று அந்த தோமையாரை போல ஒரு ஐயம் தவிர்த்து கொள்கின்ற ஒரு நிலைப்பாடு வருகிறது. நமக்கு அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழி தான் ஆண்டவர் இயேசு நமக்கு காட்டியிருக்கிறார். ஒன்று, முதல்ல அவர்களோடு நாம் சந்திக்கணும், அவங்களோட பேசு. இப்போ ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு சந்தேகம்னா ரெண்டு பேரும் பேசணும், பேசி ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு தெளிவு அடையணும். இதுக்கு பேர் விவாதம் என்று சொல்வதை விட உரையாடல் என்று சொல்லலாம். விவாதம் வேறு, உரையாடல் வேறு. உரையாடலில் ஒரு தெளிவு பிறக்கும், விவாதத்தில் முடிவுதான் தேடுவார்கள். அதனால் இது என்றைக்குமே ஒரு ஐயப்பாடுன்னு ஒன்று வந்தாலே ஒருவர் ஒருவரை சந்தித்து, நேரடியாக சந்தித்து, ஒரு பெனாமிலாம் இங்கே ஒன்றும் தேவையில்லை, இன்னொருத்தர் இடையில கூப்பிட்டுக்கலாம் வேணாம், அவ்வளோதான். குறுக்க போடுறவன் பிரித்து விட்ற போகிறான், அதுலேயும் கொஞ்சம் தெளிவாக இருங்க. அதனால் ஏதாவது ஒரு ஐயப்பாடு வருதுன்னா ஒருத்தர் ஒருத்தரை சந்தித்து பேசி ஒரு தெளிவு கொண்டு வாருங்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசு செஞ்சார். எப்படி செஞ்சார்? தன்னுடைய சீடர்களை நேரடியாக சந்தித்தார். நேரடியாக சந்தித்து ஒரு முறைக்கு பல முறை சந்தித்து பேசினார். பேசிட்டு சாட்சியத்தையும் சொல்றார். தன்னுடைய உடலை காட்டுறார். தன்னுடைய உடலை காட்டி இதை பாரு, நான் தான் இருக்கிறேன் பார் அப்படிங்கிற ஒரு தெளிவை கொடுக்கிறார். அப்போதான் தோமையார் சொன்னார்ல, ஆண்டவரே என் ஆண்டவரே என் கடவுளே என்று சொன்னாரே. அவ்வளவு பெரிய விசுவாச சத்தியத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். சந்தேகம் என்று பார்ப்பதை விட ஐயம் என்று பார்த்து அதிலிருந்து வெளிவந்து தெளிவடைந்தவர்களாக வாழ வேண்டும். உயிர்த்த ஆண்டவரினுடைய சாட்சிகளாக தோமையாரைப் போல நாமும் வாழ முயற்சி எடுப்போம்.